மக்களே, வெறும் நாலே கால் லட்சம் ரூபாய்க்கு ஒரு எயிட் சீட்டர் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெறும் நாலே கால் லட்சம் தான். என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Mahindra X U V five hundred W சிக்ஸுங்க. வண்டி பெரிய வண்டி, ஒரு பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்கில் உள்ள வண்டிங்க. இந்த வண்டி போட்டிங்கன்னா அடுத்த நாளே சேல் ஆயிரும். வண்டி சூப்பராக இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. அதே மாதிரி வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, inbuilt set. அதே மாதிரி எல்லா டோர்லையுமே பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குங்க. வண்டியோட இன்டீரியர் சூப்பராக இருக்குது, எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது. ஸோ என்ஜின் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் ரிவ்யூ பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியோட டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ரைட் சைடே இருக்குது. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் இருபத்தி நாலு கிருஷ்ணகிரி வண்டி. ஸோ நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு Mahindra X U V five hundred W six variant. So வண்டி குவாலிட்டியாக இருக்குது, எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு தரமான எக்ஸ்டீரியர். ஸோ அப்படியே டயர்ஸ் பார்த்துடலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும், பேக்லேயுமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ். நல்ல வண்டிங்க. எக்ஸ்டீரியர் பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்குது. Silver colour, silver with black. அப்படியே இன்டீரியர் பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். நியூ சீட் கவருங்க, ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. சீட் கவர் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நியூ சீட் கவரு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட் செட்டு வந்துடும். X U V five hundred பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். மைலேஜும் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இன்சூரன்ஸுமே கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ லோ பட்ஜெட்டில் வந்து எக்ஸ்யூவி தேடிட்டு இருக்கோம், இந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம். ஸோ பேக் டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான் இருக்கும். ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த ஸ்பேஸ் எவ்வளோ பேர் இருக்குது பாருங்கள். ஏழு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. பின்னாடி மூணு பேர் கூட உட்காரலாம். ஒரு ஏ செவன் சீட்டராக யூஸ் பண்ணலாம், நீங்கள் எயிட் சீட்டராக யூஸ் பண்ணலாம். ஸோ வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்த்துட்டோம். ஸோ டிஎன் இருபத்தி நாலு கிருஷ்ணகிரி வண்டி, X U V five hundred W six. So நல்ல வண்டிங்க. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பர் இருக்கும். ஸோ இதை கால் பண்ணிங்கன்னா யுவராஜ் தான், அவர் தான் அந்த இதோட மேனேஜர். அவர் உங்களுக்கு கால் பண்ணுவார், எடுப்பார். ஸோ நீங்கள் யுவராஜ் கால் பண்ணி பேசிக்கலாம் எனி டைம். அதுக்காக நைட்டு பத்து மணிக்கு மேலே கால் பண்ணிடாதீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஏர் பேக் உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்பில்ட் செட்டு வந்துடும். Six speed manual gear box வந்துடும். ஸோ வண்டியோட கீ பாருங்கள்.
ஸோ இப்போ நான் வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடறேன். மேனேஜர் யுவராஜ், அதை ஸ்டார்ட் பண்ணி காட்டு. ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா யுவராஜ், இவர் தான் உங்களுக்கு எடுப்பார். நீங்கள் கால் பண்ணீங்கன்னா இவர் தான் எடுப்பார். ஏசி போடுங்க யுவராஜ். ஸோ ஏசி ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஏசியில் காற்று வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கூலிங்காக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகே, ஆல்மோஸ்ட் கூலிங் ஆயிருச்சு. ஸோ பவர் விண்டோ பார்த்துடலாம். பவர் விண்டோ ஓப்பன் பண்ணுங்க. ஸோ பவர் விண்டோ பார்த்தா தெரியும் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன். அப்படியே பேனட் ஓப்பன் பண்ணுங்க. என்ஜின் பார்த்துடலாம் உங்களுக்கு. ஸோ என்ஜின் பாருங்க, வா என்ஜின் சூப்பராக இருக்குது இந்த வண்டியில். வண்டியில் என்ஜின் தான் வேற லெவலில் இருக்குது. வேற லெவல் என்ஜினுங்க, சூப்பராக இருக்குது வண்டி. உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். பேட்டரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ பின்னாடி உங்களுக்கு சைலன்சர் காட்டுறேன் பாருங்க, ஸ்மோக்லாம் வராது, சூப்பராக இருக்குது. ஆ ரைஸ் பண்ணு. ஸோ என்ஜினோட நாய்ஸ் கேளுங்க. யுவராஜ் ரைஸ் பண்ணு. என்ஜினோட நாய்ஸ் கேட்டிருப்பீங்க, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா என்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டு லட்சம் முன்பணம் கட்டினா போதும், உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நேரில் வந்து பாருங்க. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.